வீட்டை சுற்றி இருக்கிற கொஞ்சம் இடத்துல நாங்கள் பிளான்ட்ஸ் வச்சுருக்கோம்.
எவ்வளோ செடிகள் முடியுமோ அவ்வளோ செடிகள் நம்ம வீட்டை சுற்றி இருக்குது.
இருந்தால் கூட கொஞ்சம் தண்ணியில் வளர்க்குற பிளான்ட்ஸை வந்து யோசிக்கலான்ட்டு தான் இன்றைக்கி ரெண்டு வகையான பிளான்ட்டை மட்டும் தேர்வு பண்ணி அதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வீட்டில் ஏற்கனவே நம்மள்கிட்ட வந்து கிளாஸ் பவுல் இருந்துச்சு, கிளாஸ் வாஸ் இருந்துச்சு. அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இன்றைக்கி தண்ணி ஃபில் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் அந்த ரெண்டு வகை பிளான்ட்டுன்னு சொன்னேன்ல, அந்த ரெண்டு என்னென்னா, ஒன்று copper coin plant, இன்னொன்று மணி பிளான்ட்டு. இது ரெண்டும் தண்ணியில் சூப்பராக வளரும். அதனால் அது நம்மள்கிட்ட ஏற்கனவே இருந்தது, அதை எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. இதுக்கு வாசல் கதவுக்கு முன்னாடி நுழையிற இடத்துல இது இருக்குது. அப்படி பார்க்கவே அவ்வளோ ஒரு ரம்மியமாக இருக்கும். இதை லக்கி பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க. நான் பொதுவாக வந்து இந்த இடம் க்ரீனாக இருக்கணுங்கிறதுக்காக இப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். வாரத்தில் ஒரு நாள் இதுக்கு தண்ணி மட்டும் மாற்றினா போதும், வேறு எந்த வேலையும் கிடையாது. மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப குறைவு தான். இதோட சேர்த்து ஸ்னேக் பிளான்ட்ஸும் ஜீசி பிளான்ட்டும் வச்சுருக்கேன். அதுக்கும் வாரத்தில் ஒரு நாள் தண்ணி ஊற்றினா போதும்.
இடம் குறைவாக இருக்குதுன்னு நினைக்கிறவங்க வீட்டுக்குள்ளே இந்த மாதிரி வச்சு வளர்க்கலாம்.